அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Nurul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இன்றைக்கான பதிவில் ரஹ்மத் நிறைந்த பரக்கத் மிக்க ஒரு சிறந்த திக்ரினுடைய சிறப்புகளை தெரிந்து கொள்வோம். இந்த திக்ரை பற்றி நம்மில் பலருக்கும் தெரியும். மிகவும் இலகுவான ஒரு திக்ர். இதற்கு அதிகளவான சிறப்புகள் சொல்லப்படுகின்றது. அதாவது இந்த திக்ரை அறிவித்தவர்கள் விளக்குகின்றார்கள், இதை ஓதினால் நம் உள்ளங்களில் இருக்கக்கூடிய அத்தனை துன்பங்களையும் இது விரட்டியடிக்கின்றது. மேலும் இந்த திக்ரை ஓதினால் ரிஸ்கின் கதவுகளை இது திறக்கின்றது. நாம் அறியாத புறத்திலிருந்து ரிஸ்கை வழங்குகின்றான். இதுவரை எமக்கு தடுக்கப்பட்ட வாசல்கள் கூட இனி திறக்கப்படுமாம். அவ்வளவு சிறப்பு மிக்க திக்ர். இன்னும் இந்த திக்ரை ஓதினால் உறவுகளின் அன்பில் கதவுகள் திறக்கப்படுமாம். அதாவது நம் உறவினர்களுக்கிடையே பிரச்சினைகள் இருந்தால், மேலும் எவரொருவரின் அன்பினை நாம் பெற்றுக்கொள்ள நினைக்கின்றோமோ அது இந்த திக்ரின் மூலமாக நடக்கும். அன்பினை இழுத்து வரக்கூடிய ஒரு திக்ராக இது இருக்கின்றது. இன்னும் நிம்மதியின் கதவுகளினை இது திறக்கின்றது. மேலும் நாம் நினைக்கக்கூடிய காரியங்களிலெல்லாம் அல்லாஹ் வெற்றி அளிப்பான். மேலும் ஆரோக்கியத்துடன் வாழ வழி செய்யும். மேலும் மகிழ்ச்சி, உற்சாகம் மற்றும் நம்முடைய வாழ்க்கையில் எதுவெல்லாம் நடக்க வேண்டும் என்று நினைப்போமோ அத்தனை ரஹ்மத்தையும் அத்தனை பரக்கத்தையும் அத்தனை செல்வத்தையும் வழங்கக்கூடிய ரஹ்மத் நிறைந்த பரக்கத் நிறைந்த ஒரு திக்ராக இது இருக்கின்றது. இதை ஒவ்வொரு நாளும் யார் தூங்குவதற்கு முன்னர் 2 நிமிடங்கள் இதை ஓதுவார்களோ அவருக்கு அல்லாஹ் இப்படியான பரிசுகளை கொடுக்கின்றானாம். எனவே அந்த திக்ர் என்ன, அதனை எத்தனை முறை ஓத வேண்டும் என்பது போன்ற விளக்கத்தை இப்போது தெரிந்து கொள்வோம். அது ஒரு சிறந்த சலவாத் கொண்ட ஒரு திக்ர். அல்லாஹ்வினுடைய பெயரையும் சேர்த்து ஓதக்கூடிய ஒரு திக்ர்.
அதுதான் யா ஃபத்தாஹு அல்லாஹும்ம யா ஃபத்தாஹு சல்லி அலா முஹம்மதின் ஃபாத்திஹில் அபுவாபி. யா ஃபத்தாஹு அல்லாஹும்ம யா ஃபத்தாஹு சல்லி அலா முஹம்மதின் ஃபாத்திஹில் அபுவாபி. இதனுடைய பொருள் என்னவென்றால், வெற்றியளிக்கக்கூடியவனே அல்லாஹ்வே வெற்றியளிக்கக்கூடியவனே, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலவாத்தின் கதவுகளை திறந்து வைப்பாயாக. அந்த கதவுகள் என்ன என்பது பற்றி இதனை அறிவித்தவர்கள் விளக்குகின்றார்கள். அது என்னவென்றால், நாம் அனைவருமே தேடித் திரிந்து அல்லாஹ்விடத்தில் அதிகமாக துஆ செய்யக்கூடிய அத்தனை விடயங்களையும் இது தீர்க்கின்றது. எனவே இன்ஷா அல்லாஹ் இது போன்ற சிறந்த ஒரு திக்ரை தினமும் இரவு உறங்கச் செல்வதற்கு முன்பதாக அல்லது படுத்து கொண்டாவது ஓதிக்கொள்ளுங்கள். இதனை எவ்வாறு ஓதுவதென்றால், யா ஃபத்தாஹு என்பதை 7 முறை சொல்லிக்கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு அல்லாஹும்ம யா ஃபத்தாஹு சல்லி அலா முஹம்மதின் ஃபாத்திஹில் அபுவாபி இதனை 7 முறை சொல்ல வேண்டும். முதலில் யா ஃபத்தாஹு என்பதை 7 முறை சொல்லியதன் பின்னர் இந்த ஒரு சலவாத்தை கொண்ட திக்ரை 7 முறை கூறிக்கொள்ளுங்கள். இதுபோல் தினம்தோறும் தொடர்ந்து ஓதிக்கொண்டு வந்தால் உங்கள் ஆன்மாவுக்கு எதுவெல்லாம் துன்பமாக இருக்கின்றதோ, கவலையாகவும் வெறுப்பாகவும் இருக்கின்றதோ, கோபமாக இருக்கின்றதோ, விரும்பாமல் இருக்கின்றதோ, அவை எல்லாவற்றையுமே அல்லாஹ் இலேசாக்கி தருவான். உங்களுடைய உள்ளத்துக்கு மகிழ்ச்சியையும் உங்களுடைய வாழ்க்கையில் ரஹ்மத்தையும் பரக்கத்தையும் கொடுத்தருள்வான். ஆரோக்கியம், இன்னும் உங்களுடைய குடும்பத்தில் நிம்மதியை கொடுப்பான். உறவுகளில் சந்தோஷத்தை ஏற்படுத்துவான். நீங்கள் கேட்கக்கூடிய அன்பையும் கொடுத்தருள்வான். இதற்கு ஏன் இவ்வளவு சிறப்பென்றால், அல்லாஹ்வினுடைய பெயர் இதில் இருப்பது, மேலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லக்கூடிய திக்ராகவும் இருக்கின்றது. இது அற்புதங்களை ஏற்படுத்தக்கூடிய திக்ராகும். மேலும் மாற்றங்களையும் நீங்கள் காண்பீர்கள். யார் இதனை தொடர்ந்து ஓதி வருகின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் அதிர்ஷ்டத்தின் கதவுகளை திறந்து வைப்பான். இந்த திக்ரின் மூலமாக நாம் கேட்க மறந்த விடயங்களையும் அல்லாஹ் பெற்றுத் தருவான். இதனை ஓதியவருடைய மனதில் மட்டுமல்லாமல் வாழ்விலும் அதிசயங்கள், மாற்றங்கள் என்பன நிகழும். ஏழ்மையாக இருந்தவர்கள் இதை ஓதியவர்கள் வசதி வாய்ப்புடனும் செல்வத்துடனும் இருக்கின்றார்கள், சொத்துக்களுடனும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள்.
என்று சொல்லப்படுகின்றது. இதனை ஓதுபவர்களுக்கு அல்லாஹ் நிறைய மாற்றங்களை, உயர்ந்த மாற்றங்களை ஏற்படுத்துவான். எனவே இன்ஷா அல்லாஹ் சிறந்த திருநாமத்தையும் ஸலவாத்தையும் கொண்ட இந்த திக்ரை வாழ்நாள் முழுவதும் ஓதக்கூடிய நட்பாக்கியத்தை ஏற்படுத்துவானாக. ஆமீன். இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். மேலும் உங்களுடைய மேலான துஆக்களில் என்னையும் சேர்த்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.